பாகுபலியோட ஹீரோ வந்து நம்ம தமிழ்நாட்டுக்கான ஹீரோ கிடையாது. ஆனால் ஏன் படம் ஓடிச்சு?
பார்த்துட்டு வந்து சொல்கிறவங்க மூலயமா ம்
பார்த்துட்டு வந்தவன் சொன்னது தான். அந்த பார்த்துட்டு வந்து சொன்னவன் காத்தோட கலந்துரும் அந்த கருத்து. கருத்து சொல்லக்கூடாது அப்படின்னு ஒரு பத்தாம் பசலித்தனமா பூமர் அங்கிள் மாதிரி நீங்க வந்து சொல்றீங்க. நானூறு கோடி செலவு பண்ணாங்க, முந்நூறு கோடி செலவு பண்ணாங்க. நான் என்ன கேட்குறேன், ரொம்ப லோ பட்ஜெட் படங்களை மக்கள் கொண்டாடி இருக்காங்கல்ல. நான் இன்னொன்று சொல்றேன், விஜய் சேதுபதியினுடைய வளர்ச்சி இருக்குல்ல, அது முழுக்க சோசியல் மீடியாவால தான் உருவாக்கப்பட்டுச்சு. ஒரு பொருளை வாங்குறதுக்கு முன்னாடி இது தரமான பொருள் தானா அப்படிங்கிற செக் பண்ற உரிமை அந்த கன்சியூமருக்கு இருக்கா இல்லையா?
இருக்கு.
அப்போ நீங்கள் வந்து திரையரங்கத்துக்கு வர்றதுங்கிறது பெரிய தண்டனையாக இருக்குது. வர்றவங்க உள்ள படம் நல்லா இல்லைன்னா அதை வெளியே சொல்லிடாத, தனியாக மாற்றவன்ட்ட மட்டும் கொள்ளையடிக்கன்னு நினைக்கிறான். அப்போ இதெல்லாம் அக்யூஸ்டருடைய வழக்கம். பணம் காசு கொடுத்தானே படம் பார்க்குறான், அவன் கொடுத்த காசுக்கு அவன் விமர்சனம் பண்ணுறதுல என்ன தப்பு? நான் ஏன் இப்போ சோசியல் மீடியா சொன்னால் எல்லாரும் கேட்டுருவாங்களா?
ஆனால் பொய்யான விமர்சனம் இருக்குன்னு அவர் சொல்கிறார். அப்படி கேட்குறாங்கன்றதான் அவரோட வாதமாக இருக்கு.
இல்லை. அதனால் ஊடகத்தின் மீதான தவறு கிடையாது. கண்ணாடியை உடைக்கிறதா, என் மூஞ்சி சரியில்லைன்னு நான் கண்ணாடியை உடைச்சிட்றேன், மூஞ்சியை சரி பண்ணுங்கன்னு தான் அர்த்தம்.
jyothika அவர்கள் சொன்னதுலேயும் நிறைய விஷயங்கள் வந்து இருந்துச்சு. மூணு மணி நேரத்தில் நீங்கள் இந்த காமன் நேரத்தை மட்டும் குறை சொல்கிறீங்க அப்படின்ற ஒரு விஷயத்தையும் அவங்க வைக்கிறாங்க சார். இதை எப்படி பார்க்குறீங்க?
சினிமா தேட்டருக்கும் ஆப்ரேஷன் தேட்டருக்கும் வித்தியாசம் இருக்குது. ஆப்ரேஷன் தேட்டரில் இருக்கிற வேதனையெல்லாம் நம்ம சினிமா தேட்டரில் அனுபவிக்க முடியாது.
இன்று நம்மோடு சினிமா மற்றும் அரசியல் விமர்சகர் ராஜகம்பீரன் அவர்கள் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், திருப்பூர் சுப்பிரமணியம் அவர் சொன்ன ஒரு வார்த்தை தான் இப்போ சோசியல் மீடியாவில் பயங்கர வைரலாக போயிட்டுருக்கு. திரையரங்களுக்கு வெளியே இருக்கிற மக்களை வந்து மீடியா வந்து யாருமே பைட் எடுக்கக்கூடாது, தேட்டர் வளாகத்திலே சேர்க்கக்கூடாது அப்படின்ற விஷயங்கள்லாம் சொல்லியிருக்காரு. அதனால் வந்து எங்களுக்கு வருமானம் பாதிக்குது, பிஸ்னஸ் பாதிக்கின்ற விஷயத்தை சொல்லியிருக்காரு. இந்த விஷயத்தை எப்படி பார்க்குறீங்க சார்?
Social மீடியா வளராத காலத்தில் சினிமா தேட்டருக்குள்ளே போய் தான் படம் பார்த்துட்டு தான் அந்த படம் நல்லா இருக்கா இல்லையாங்கிறத வெளியில் வந்து மக்கள் சொல்லுவாங்க. படம் பார்க்க காத்திருக்கிறவர்கள் கூட டிக்கெட்டுக்கு வரிசையில் நிற்கிறவங்களில் கூட சில பேர் கேட்பாங்க, சார் படம் எப்படி இருக்குது அப்படின்னு அவங்க கேட்பாங்க. வாய்மொழியாகவே ஒரு தகவல் பரவி தான் பல படங்கள் ஓடி இருக்கு. நீங்கள் தமிழ் சினிமாவில் புதுசாக வந்து புதிய இயக்குனர்கள் புதிய நடிகர்கள் படம்லாம் இருக்கு இல்லையா? இப்போ ரஜினிகாந்த் படம், கமல்ஹாசன் படங்கிறது வேறு. ஒருதலை ராகம்னு எண்பதில் ஒரு படம் வருது, ரெண்டாயிரத்தில் வந்து சேதுன்னு ஒரு படம் வருது. இதெல்லாம் ட்ரெண்ட் செட்டிங் திரைப்படங்கள். அந்தந்த காலகட்டத்தில் ரொம்ப பேசப்பட்ட படங்கள். ஸ்டார் வேல்யூ இல்லாமலே நல்ல படங்கிறதுக்காக மக்களால் வந்து பாராட்டப்பட்ட படங்கள். இதெல்லாம் எப்படி மக்களை கூட்டிகிட்டு வந்தாங்க? அன்னைக்கு வந்து சேது வரும்போது யூடியூப் கிடையாது, சோசியல் மீடியாவோட வளர்ச்சி கிடையாது ரெண்டாயிரத்தில். அப்போ அங்கேயெல்லாம் எப்படி மக்கள் கூட்டம் திரண்டாங்க, எப்படி திரையரங்கத்துக்கு முன்னாடி ஒரு பெரிய திருவிழா கூட்டம் திரண்டுச்சு அப்படின்னா, மக்களுடைய வாய்மொழியாக ஒரு விஷயத்தை சொல்லுவாங்க. இப்போ நீங்கள் நிறையா விஷயம் நமக்கு தெரியும்.
பார்த்துட்டு பார்த்துட்டு போயிட்டு இந்த மாதிரி நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க.
அதாவது எப்படின்னா, சில கடைகள் வந்து இப்போ திருவல்லிக்கேணி மாதிரி ஏரியாக்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன தெருவுக்குள்ளே சந்துக்குள்ளே ஒரு மெஸ் இருக்கும். அங்கே சாப்பாடு சூப்பராக இருக்கும், அங்கே போனீங்கன்னா இந்த இடத்துக்கு போனீங்கன்னா மீன் நல்லாயிருக்கும் அப்படின்னு சில பேர் வந்து ரசித்து சாப்பிட்றவங்க சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா சொல்லி விடுவாங்க, இங்கே போங்க நல்லா இருக்குங்க அந்த மெஸ்ஸில் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அவங்க வந்து ஒரு பிரபலமான ரெஸ்டாரண்ட் மாதிரியான விளம்பரங்கள் கொடுக்க வசதி இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு மக்களுடைய அந்த சுவையை அறிஞ்சவன் இருக்கான்ல, அவன் தன்னுடைய நண்பர்களுக்கு சொல்லுவான், அவன் அவனுடைய நண்பர்களுக்கு சொல்லுவான், உறவினர்களுக்கு சொல்லுவான், குடும்பத்துக்கு சொல்லுவான். அப்படியே வந்து ஒரு அந்த செய்தி பரவலாகி அது கொஞ்சம் கொஞ்சமாக ஆட்களை கூட்டி வந்துக்கிட்டே இருக்கும். அந்த ஹோட்டல் எப்போவுமே, அந்த மெஸ் எப்போவுமே ஆட்கள் நிரம்பி இருப்பாங்க.
ம்.
சில மெஸ்ஸில் சாப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க. அது மாதிரி தான் திரையரங்கமும். திரையரங்கத்தில் ஏற்கனவே என்னாச்சு, வாய்மொழியாக சொல்லப்பட்ட விஷயங்களை வைத்து கொண்டு இந்த படம் நல்லா இருக்காமே, சூப்பராக இருக்காமே அப்படின்னு சொல்லி சொல்லி தான் வந்து அந்த படங்களை வந்து பார்த்தாங்க. இப்போ பாகுபலி ஓடிச்சு நம்ம ஊரில் அப்படின்னா, பாகுபலியோட ஹீரோ வந்து நம்ம தமிழ்நாட்டுக்கான ஹீரோ கிடையாது.
ஆமாம்,
ஆனால் ஏன் படம் ஓடிச்சு?
பார்த்துட்டு வந்து சொல்கிறவங்க மூலயமா.
பார்த்துட்டு வந்தவன் சொன்னது தான்.
ம்.
அந்த பார்த்துட்டு வந்து சொன்னவன் காத்தோட கலந்துரும் அந்த கருத்து. அதுக்கு பதிலாக அதை இன்னைக்கு வந்து ஒரு ஒளிப்பதிவு செய்ய முடியுது. இன்னைக்கு இருக்கக்கூடிய வசதியில் இன்னைக்கு எல்லாருமே கையில் மொபைல் வச்சுருக்கான். எல்லாருக்குமே வந்து ஒவ்வொரு தனி மனிதனும் ஊடகமாக மாறுறான். ஃபேஸ்புக் அக்கௌண்ட் வச்சுருக்கிற மாதிரி எல்லாருமே வந்து இன்ஸ்டாகிராமு, வாட்ஸ்அப் குரூப்பு எல்லாத்துலேயுமே இருக்கான்.
யூடியூப்பு.
அப்போ இன்றைக்கு தகவல் பரிமாற்றம் என்பது அறிவியல் வளர்ச்சியினுடைய ஒரு தவிர்க்க முடியாத ஒரு சாதனம் அது. அதில் வந்து நீ கருத்து சொல்லக்கூடாது அப்படின்னு ஒரு பத்தாம் பசலித்தனமாக பூமர் அங்கிள் மாதிரி நீங்கள் வந்து சொல்கிறீங்க. கேட்டால் என்ன சொல்கிறீங்க? நானூறு கோடி செலவு பண்ணாங்க, முந்நூறு கோடி செலவு பண்ணாங்க. நான் என்ன கேட்குறேன், ரொம்ப லோ பட்ஜெட் படங்களை மக்கள் கொண்டாடி இருக்காங்கல்ல, எவ்வளவோ படங்களை கொண்டாடி இருக்காங்க. இப்போ ஒன்றும் இல்லை, சமீபத்தில் லப்பர் பந்துங்கிற படத்தை வந்து தேட்டரில் பெரிய பிரம்மாண்டமான கூட்டம் வந்துச்சா இல்லையா? இத்தனைக்கும் அந்த டைரக்டர் வந்து ஒரு அறிமுக இயக்குனர் தானே,
கண்டிப்பாக வரும்போது கூட இப்படி ஒரு படம் வந்திருக்குன்றதெல்லாம் பெருசாக யாருக்கும் தெரியலை.
யாருக்குமே தெரியல. அந்த ஆர்டிஸ்ட்டு அந்த அட்டகத்தி தினேஷ் வந்து என்ன சூப்பர் ஸ்டார் அவர் இல்லை, அவர் ஒரு ஆமாம், அவர் படங்கள் சமீபத்தில் கூட பெருசாக ஓடலை.
ரொம்ப நாளுக்கு அப்புறம் வேற பண்ணுறாரு.
அப்போ அந்த படங்கள்லாம் வந்து பெரிய கவனம் எப்படி பெறுது? மக்கள் மூலமாக தான் பெறுது. அப்போ ஆடியன்ஸை கூட்டிகிட்டு வந்திருக்கான் பல படத்துக்கு. நிறையா படங்களுக்கு வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆடியன்ஸை வந்து இந்த யூடியூப் மூலமாகவோ சோசியல் மீடியாவில் வைரல் ஆனது மூலமாகவே பல படங்கள் ஓடி இருக்கு. நான் இன்னொன்று சொல்கிறேன், விஜய் சேதுபதியினுடைய வளர்ச்சி இருக்குல்ல, அது முழுக்க சோசியல் மீடியாவால் தான் உருவாக்கப்பட்டுச்சு. அவர் தொடக்கத்தில் வந்து நடுவில் கொஞ்சம் பக்கத்தை காண தென்மேற்கு பருவக்காட்டில் அறிமுகமாயிட்டார்.
ம்.
அந்த படம் விருது பெற்றுச்சு. ஆனால் அந்த படம் வசூல் படமாக மாற முடியல. அதுக்கு அடுத்த படமாக வந்து என்ன வந்துச்சு, நடுவில் கொஞ்சம் பக்கத்தை காண மாதிரி படங்கள்லாம் வந்துச்சுல, சூதுகவும் படம் வந்துச்சுல. அவர் மார்க்கெட் எப்படி ஏறிச்சு? சோசியல் மீடியா வழியாக தான் ஏறிச்சு. அப்போ யூடியூப் மூலமாகவோ ஃபேஸ்புக் மூலமாகவோ சோசியல் மீடியா மூலமாக எல்லாரும் வீழ்த்தப்படலை, பல பேர் அதனால் வாழ்ந்துட்டு இருக்கான்.
ம்.
இவர் என்ன சொல்கிறாரு, திரையரங்கத்துக்கு கூட்டம் வராததுக்கு இவங்க காலையிலேயே போய் என்ன செய்கிறாங்கன்னா, அதிகாலையிலேயே போய் வேறு மாநிலத்தில் போய் படத்தை பார்த்துட்டு வந்து இவங்க போடுறாங்க. நான் இன்னொன்று சொல்லவா, ரொம்ப கடுமையாக விமர்சிக்கப்பட்ட பல படங்கள் பயங்கர வசூல் படங்களாக இருந்திருக்கு. இந்த வினோதத்தையும் நம்ம பார்த்துருக்கோம்.
உண்மை.
இப்போ அப்படி நிறையா படங்கள் உண்டு. ஸ்டார் படங்கள்லாம் என்ன ஆகும், ஒரு பக்கம் திட்டுவாங்க, இன்னொரு பக்கம் ஆடியன்ஸ் போயிட்டே இருப்பான்.
கதையே இல்லைன்னு சொல்லுவாங்க.
ஆனால் பயங்கரமான கூட்டம் வந்துக்கிட்டே இருக்கும்.
ஆனால் அந்த வசூல் ஏறிக்கிட்டு இருக்கும்.
அப்படி நிறையா படம் ஓடி இருக்கு, ஒரு சில படங்கள் கிடையாது. இப்போ அமரனை கூட தான் பல பேர் வந்து காஷ்மீர் மக்கள் மண்ணின் மைந்தர்களை வந்து அத்தனை பேரையுமே பயங்கரவாதியாக வந்து காட்டியிருக்காங்க, அவங்களுக்கு பொலிட்டிக்கலாக இந்த படம் ரொம்ப தப்பான படம் அப்படின்னு கடுமையான விமர்சனங்களை பல பேர் முன் வச்சாங்க. ஆனால் அமரன் மிகப்பெரிய வசூல் படம் ஆகலையா, போயிட்டு இருக்கு இல்லையா?
இன்னைக்கு இரநூத்தம்பது கோடி தாண்டி போய்கிட்டு இருக்கு.
அப்போ உண்மை என்னன்னா, சோசியல் மீடியானாலெல்லாம் ஒரு படத்தினுடைய வசூலை பாதிக்க எல்லாம் வைக்க முடியாது. மிக மிக தவறான ஒரு கருத்து. சோசியல் மீடியாங்கிறது என்ன செய்யும் அப்படின்னா, ஒரு படத்துக்கு போகும்போது செலக்ட் பண்ணுறதுக்கு என்ன செய்யணும், எந்த தேட்டரில் வந்து நம்ம புக் my show வந்து புக் பண்ணலான்னு பதிவு செய்கிறதுக்கு பார்க்கும்போது என்னையா வந்து யார் என்னென்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு ஒரு செக் பண்ணுறான்.
ம்
ஒரு பொருளை வாங்குறதுக்கு முன்னாடியே இது தரமான பொருள் தானா அப்படிங்கிற செக் பண்ணுற உரிமை அந்த கன்சியூமருக்கு இருக்கா இல்லையா?
இருக்கு.
மிகப்பெரிய பிராண்டடான ஒரு ஷர்ட்டு வாங்கணுங்கிறீங்க, ஒரு வந்து ஒரு வாட்ச் வாங்கணுங்கிறீங்க, ஏதோ ஒரு உங்களுக்கு விரும்பிய ஒரு பொருளை வாங்கும்போது பெஸ்ட்டு சாய்ஸ் உங்களுக்கு ஒன்று கிடைக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கத்தானே செய்றீங்க. அந்த தேர்வு முறைக்கு வந்து அப்போ வந்து நீங்கள் கூகுள் காட்டுதுல, எல்லாமே இணையதளத்தில் காட்டுதுல, என்ன என்ன ட்ரெஸ் எடுத்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு காட்டுதுல. அப்போ ஆன்லைன் இல்லாமல் ஒரு உலகம் இல்லைன்னு ஆயிடுச்சு, இணையதளம் இல்லாத ஒரு உலகம் இல்லைன்னு ஆயிடுச்சுல. சினிமாவை மட்டும் கண்மூடித்தனமாக போய் படம் பார்க்கணும்னா நான் என்ன சொல்றேன்னா, இன்னைக்கு திரையரங்க உரிமையாளர் சங்கத்துக்கு தலைவராக இருக்கிறார் திருப்பூர் சுப்பிரமணியம். நான் என்ன சொல்கிறேன், வெளியில் விற்கிற ஒரு லிட்டர் தண்ணி பாட் தண்ணீர் பாட்டில் வந்து இருபது ரூபா.
ம்
ஆனால் திரையரங்கத்துக்குள்ள ஒரு ஒரு இரநூத்தம்பது மில்லி ஒரு டம்ளர் தண்ணி தான் அது கணக்கு. அது எவ்வளோ தெரியுமா
கிட்டத்தட்ட எண்பது ரூபா தொண்ணூறுரூவா கிட்ட விற்கிது.
விற்கிறான். இது போல அராஜகம் இல்லையா அது? ஒரு நாலு மணி நேரம் ஒருத்தனை வந்து ஒரு அறைக்குள்ளே பூட்டி வச்சுட்டு அது ஒரு பத்து ரூபா மதிப்புள்ள தண்ணீரை வந்து நீங்கள் அறுபது ரூபாய்க்கு விற்பேன், எண்பது ரூபாய்க்கு விற்பேன்னு நீங்கள் சொல்கிறீங்கல்ல. ரோட்டில் விற்றுட்டு இருக்கான் பாப்கார்னை, அதை கொண்டு வந்து நீங்கள் முந்நூற்றம்பது ரூபா நானூறுரூவாய்க்கு விற்கிறீங்கல்ல, எவ்வளோ கொள்ளையடிக்கிறீங்க? நீங்கள் போய் பார்க்கிங்கில் போய் வண்டி நிப்பாட்டினோம்னா மூணு மணி நேரத்துக்கு ஒன்று. அவன் வழியில் பார்த்து ஒருத்தன் படம் பார்க்கும்போது வழியில் ஒரு நண்பர் வந்துட்டான்னு வச்சுங்க, என்ன ஹாய் என்னையா இருக்க நல்லா இருக்கியா அப்படின்னு பேசியிருந்தோம் வச்சுங்க, டபக்குன்னு வந்து அடுத்த அடுத்த இது போயிடுது. அது எது பார்க்கிங் சார்ஜ் டபுள் ஆகிடுது. நீங்கள் அஞ்சு நிமிஷம் லேட்டாக வந்துட்டீங்க, நீங்கள் இந்த ஹவர்ஸ்க்குள்ளே வரல, த்ரீ ஹவர்ஸ்க்குள்ளே வரல அப்படிங்கிறானா இல்லையா?
இல்லை, பாதிக்கப்பட்டவர் கூட ஒருத்தர் சொன்னார், ஒரு மூணு நிமிஷம் போனதுக்கு கூட எக்ஸ்ட்ரா அறுபது ரூபாலாம் கட்டிட்டு வந்தேன். கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு நான் படம் பார்த்தேன், ஆனால் நூற்றி ஐம்பது ரூபா கிட்ட நான் பார்க்கிங் கட்டிட்டு வந்தேன்.
ஆமாங்க, ஆமாம். அப்போ என்ன செய்யறான்னா, திரையரங்கத்துக்கு போட போ வர்றவனுக்கு அபராதம் போடுறீங்களா இல்லையா? மற்ற இடங்களெல்லாம் என்ன செய்யறான்னா தன்னுடைய கஸ்டமர்ஸை வந்து அதிகப்படுத்த நினைக்கிறானா இல்லையா? நான் என்ன சொல்கிறேன், இப்போ தண்ணீர் பாட்டில் வந்து நீங்கள் வந்து அறுபது ரூபாய்க்கு விற்கிறீங்க, ஐம்பது ரூபாய்க்கு விற்கிறீங்க ஒரு சின்ன ஒரு பாட்டில் அப்படின்னா, நீங்கள் அதை குறைந்த விலைக்கு விற்கிறீங்கன்னு வச்சுக்க, பத்து ரூபா பாட்டில் இருபது ரூபாய்க்கு விற்றானா கூட ஒரு ஐம்பது பேர் வாங்குற இடத்துல நூறு பேர் வாங்கிடுவான்ல, அது ஆதாயம் தானே, பிஸ்னஸ் கூட தானே செய்யும்.
கண்டிப்பாக இவங்களுக்கு பிஸ்னஸும் கொஞ்சம் கூடும்.
அப்போ இவன் என்ன நினைக்கிறான்னா, தனியாக மாற்றவன்ட்ட மட்டும் கொள்ளையடிக்கணும்னு நினைக்கிறான். அப்போ நீங்கள் வந்து திரையரங்கத்துக்கு வர்றதுங்கிறது பெரிய தண்டனையாக இருக்குது. வர்றவன் உள்ள படம் நல்லா இல்லைன்னா அதை வெளியே சொல்லிடாத.
ஓகே,
அதாவது இதெல்லாம் யார் சொல்லுவாங்கன்னா, தவறு செய்கிறவன் என்ன செய்வான்னா, வெளியில் போய் சொல்லிடாத, நான் தான் திருடுனேன்னு சொல்லிடாத, நான் தான் ஏமாத்துனேன்னு சொல்லிடாத, நான் தான் வந்து கையை பிடிச்சிருந்தேன்னு சொல்லிடாதுன்னு சொல்லுவாங்களா இல்லையா?
ஆ இருக்கு இருக்கு
சில பேர் சொல்லுவான். அப்போ இதெல்லாம் அக்யூஸ்டருடைய வழக்கம். என்னுடைய தவறை வெளியே போய் சொல்லாத. திரையரங்கத்தில் படம் பார்க்குறவனுக்கு காசு கொடுத்து படம் பார்க்குறான். யாராவது ஓசியில் படம் பார்க்குறான்? இங்கே வந்து பணம் காசு கொடுத்தானே படம் பார்க்குறான்.
கிடையாது.
பணம் அவன் கொடுத்த காசுக்கு அவன் விமர்சனம் பண்ணுறதுல என்ன தப்பு? நான் ஏங்க பொய்யான விமர்சனம்னா ரசிகர்கள் ஒப்புக்கொள்வானா?
ஆனால் பொய்யான விமர்சனம் இருக்குன்னு அவர் சொல்கிறாரு சார்.
நான் சொல்கிறேன், அமரனுக்கு கடுமையான விமர்சனம், இஸ்லாமியர்களை கொச்சப்படுத்தியிருக்கு, அது வந்து போ போர் வீரர்களை தப்பாக சொல்லியிருக்கு, மண்ணின் மைந்தர்களை வந்து காஷ்மீர் மக்களை பற்றி கொச்சப்படுத்தியிருக்குன்னு ஒரு அரசியல் விவாதம் இருக்குது.
இருக்கு.
அது சோசியல் மீடியாவில் பேசப்பட்டுச்சு. அது வசூலை பாதிக்கலையில, எத்தனையோ படங்கள் பாதிக்கலையே. அதனால் இதனாலேலாம் அந்த வசூல் வந்து இல்லாமல் போயிடும் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் வந்து ரொம்ப அபத்தமானது. அப்போ நான் என்ன கேட்குறேன், இப்போ தமிழ்நாட்டில் வந்து மஞ்சுமல் பாய்ஸ்னு ஒரு படம் பயங்கரமாக ஹிட் ஆச்சுல, அதுக்கு என்ன காரணம்?
ம் அதுவும் வேர்ட் ஆஃப் மவுத் சார். அது மட்டும் இல்லாமல் சிம்பிள் கதை தான், அதை காமிச்சிருந்த விதம்னு ஒன்று இருக்குது, அதான் அந்த அளவுக்கு காமிச்சிருந்தாங்க.
அதெல்லாம் கிடையாது.
அதுவும் கிடையாது சார்.
மக்கள்கிட்ட போய் அந்த செய்தியை யார் சேர்த்தது? இந்த படம் நல்லா இருக்கா இல்லையாங்கிற செய்தியை சேர்த்தது யார்?
மீடியா மீடியாவுக்கு ஒரு பங்கு இருக்குது, மீடியாவுக்கு ஒரு பங்கு இருக்குது.
Social மீடியா தாங்க சேர்த்துச்சு.
ம்
படம் நல்லா இருக்கா இல்லையாங்கிறது உள்ளே போனவன் பிரச்சனை.
ம்
படத்துக்கு தேட்டருக்கு ஆளை கூட்டிகிட்டு வர்றது யாரு?
இப்படி ஒரு படம் வந்திருக்குன்றதை மக்கள்கிட்ட சேர்த்தது மீடியா தான்.
ஆமாம், இந்த படம் நல்ல படம் அப்படிங்கிறத வந்து பரவ அந்த கருத்து பரவலாக்குனது யாரு?
மீடியா தான், எந்த மாற்று கருத்து இல்லை சார், மீடியா தான்
அப்போ சோசியல் மீடியாக்கள் வந்து விவாதிக்கவே கூடாது, பேசவே கூடாதுன்னா கருத்துரிமைக்கு விடப்படுகிற சவாலாக இது மாறுது. இது வந்து வந்து அறிவியலுக்கு எதிரானதாக இருக்கிறது.
சார். நீங்கள் சொன்னதுலேருந்தே ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, இந்த மாதிரி அது ஒரு பொருள் பார்க்கணுன்னா தரம் பார்த்துட்டு போகிறாங்க, அது மாதிரி தானே படத்தை பார்த்துட்டு போவாங்க அப்படின்றதுக்கு. பட் பெர்ஸ்பெக்டிவாக மாறும்ல சார். ஒருத்தருக்கு படம் பிடிக்காம இருந்திருக்கலாம், ஒருத்தருக்கு படம் பிடிக்கலாம், போய் பார்த்துருந்தா பிடிக்கலாம். இவர் பிடிக்கலன்னு சொல்கிறதுனால நானும் ஆமாம் பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் இருந்துட்டா, ஒருவேளை அவர் போயிருந்தா அது பிடிச்சிருக்கலாம் இல்லையா? அந்த மாதிரியான பெர்ஸ்பெக்டிவ்களும் மாறும்ல.
இல்லை, பிடித்த அவரவருக்கு இப்போ ஒவ்வொரு ஒவ்வொருத்தருக்கும் ஒரு விதமான படங்கள் பிடிக்கும். ரஜினிகாந்த் ரசிகர்கள் வந்து அந்த படம் நல்லா இல்லைன்னு சொன்னால் பார்க்க மாட்டுவாங்களா?
ம் இல்லை, அவர் போங்க போய் பார்க்க தான் போகிறாரு.
அதெல்லாம் படம் பார்த்துருவாங்க. போய் படம் பார்த்தா அவன் நல்லா இல்லைன்னாலும் ஒத்துக்க மாட்டான் சில பேர்.
ம்
இப்போ kanguva படம் வந்து பல விமர்சனங்களுக்கு ஆளாயிடுச்சுங்கிறதுனால தேட்டருக்கு என்ன ஆள் வராமல் போயிட்டாங்களா?
இல்லை, இப்போ வரைக்கும் போய்கிட்டு தான் இருக்குது.
படம் ஓடத்தான் செய்யும். இதெல்லாம் வந்து ஒரு தவறான ஒரு விஷயம். அது விமர்சனத்தை தாண்டி படங்கள் ஓடும் என்பதுதான் உண்மை.
ம்
ஒருத்தனுடைய விமர்சனத்தை நான் என்ன சொல்கிறேன்னா, அப்பேன்னு சொன்னால் புள்ள கேட்க மாட்டேன், இதானே இயற்கை.
ம்
அப்போ சோசியல் மீடியா சொன்னால் எல்லாரும் கேட்டுருவாங்களா?
அப்படி கேட்குறாங்கன்றதான் அவரோட வாதமாக இருக்குது.
இல்லை, அவர் அப்படி தவறாக நம்புறாரு. அப்படி கிடையாது. யார் சொல்லி யாரும் கேட்க மாட்டாங்க. ஒரு கருத்து இருக்குது, ஒவ்வொருத்தர் மேலேயும் ஒரு இமேஜ் இருக்குது, ஒரு நம்பிக்கை இருக்குது. இப்போ சில பேர் வந்து வரம்பு மீறி சில விஷயங்களை பேசுகிறாங்க, எல்லாரும் நம்பிடுறாங்களா? அதை நம்ப மாட்டாங்க.
கிடையாது.
அதனால் அதனாலெல்லாம் வந்து ஒரு விஷயம் வந்து பாதிக்கும் அப்படின்னு சொல்லவே முடியாது.
அதே மாதிரி இந்த வளாகத்திலே உள்ளே வரக்கூடாதுன்ற ஒரு விஷயம் சொல்கிறாங்க.
ம் ம்
ஏன்னா வெளியே வச்சு எடுத்துக்குங்க, எங்களோட இடத்துக்குள்ளே உள்ளே வராதீங்க அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. இது வந்து ஒரு முதலாளித்துவமாக இருக்கா இருக்குதா அப்படின்ற ஒரு கேள்வி வருது.
ம் யார் வெளியில் தேட்டரை விட்டு வெளியில் வர்றவங்ககிட்ட தானே கருத்து கேட்குறாங்க. பப்ளிக் ஒப்பீனியன் எடுக்கிறவங்க தேட்டர் வாசலில் தான் நிற்கிறாங்க. யார் திரையரங்கத்துக்குள்ளே வந்துலாம் ஒன்றும் எடுக்கிறதே கிடையாது.
ஒரு சிலர் அந்த படம் விளம்பரம் ஆகட்டும், எல்லாரும் பார்க்கட்டும் அப்படிங்கிறதுக்காக திரையரங்கத்தினுடைய அந்த ஒரு ஒரு முன்கேட்டு வரைக்கும் தான் வர்றாங்க. பெரிய அளவில் யாரும் உள்ளெல்லாம் அனுமதிக்கிறதுலாம் இல்லை.
Okay sir. இன்னொரு விஷயம் என்னன்னா, மீடியா போய் பைட் எடுக்கிறாங்க. ரசிகர்களே எப்படி மாறிட்டாங்க அப்படின்னா, நம்ம போயிட்டு நெகட்டிவாக சொன்னால் நம்ம பிரபலமாயிடலாம், அன்னைக்கு ஒரு நாள் நம்ம ட்ரெண்டில் இருக்கணுன்றதுக்காண்டியே அவங்க வேணும்னே வந்து வெளியில் வந்து அப்படி சொல்கிறாங்க, அவங்க ஒரு பப்ளிசிட்டி தேடிக்கிறாங்கன்ற ஒரு குற்றச்சாட்டு இருக்கு.
இதெல்லாம் ஒரு கற்பனையான ஒரு பேச்சு. படம் பிடிச்சுன்னா பிடிச்சிச்சுன்னு தான் சொல்லுவான். முன்முடிவோடு வந்து ஒரு படம் நல்லா இல்லைன்னு சொன்னாதான் வந்து அவன் பெரிய ஆள் அப்படிங்கிறதுலாம் இருக்கு இல்லையா? அப்படிலாம் கிடையாது. அந்த கருத்தை நீங்கள் மைக்கு வைக்காமல் இருந்தாலும் அவன் சொல்லத்தையும் செய்வான். அவன் என்ன பண்ணுவான், அவன் போகிற இடங்களில் போனால் டீ கடையில் பேசுவான். முன்னாடிலாம் டீ கடை பெஞ்சுப்பாங்க அரசியல் பேசுகிறவனுக்கெலாம். அவன் போகிற இடத்துல அதை சொல்லிக்கிட்டே தான் இருப்பான். ஒரு ரயில் பயணத்தில் ஒருத்தன் சொல்லுவான். அவனவனுக்கு தெரிந்த இடங்களில் அவனுடைய கருத்தை அவன் பேசிக்கொண்டே தான் இருப்பான். அது பதிவாகிறது உங்களுக்கு வருத்தமாக இருக்குது அப்படின்னா, அப்போ நல்ல படங்களையெல்லாம் கொண்டு போய் இவங்க தானே சேர்த்துருக்காங்க.
ம்
அதுக்கு தான் நான் எடுத்துக்காட்டு சொல்கிறேன். எத்தனையோ சூப்பர் ஹிட் படங்களை உருவானதற்கு முதுமுகங்கள் நடித்த படங்கள்லாம் வெற்றி பெற்றதற்கு பின்னாடி யார் இருக்கிறா?
மீடியாவுக்கு இருக்கு.
அதெல்லாம் Social: மீடியா தான் காரணமாக இருக்குது. அதனால் ஊடகத்தின் மீதான தவறு கிடையாது.
ஓகே.
அதனால் கண்ணாடி முன்னாடி நின்றுக்கிட்டு நீங்கள் சிரிச்சீங்கன்னா அது சிரிக்கும், அது அழுதியன்னா அழுகும் அப்படின்னு சொல்கிற மாதிரி தான் இது. ஊடகம் காரணம் என்ன? கண்ணாடியை உடைக்கிறதா? என் மூஞ்சி சரியில்லைன்னு நான் கண்ணாடியை உடைச்சிட்றேன், மூஞ்சியை சரி பண்ணுங்க தான் அர்த்தம்.
இது kanguva வுக்கு ஒரு ப்ரொமோஷனா சார்? கொஞ்சம் நெகட்டிவாக இருக்குன்றதுனால இந்த மாதிரியான விஷயங்கள் சொல்லி கொஞ்சம் ப்ரொமோஷன் தேடிக்கிறாங்களோன்ற மாதிரி இருக்கா?
அப்படி இல்லை, ஒரு திரையரங்க உரிமையாளர் சங்க தலைவர், அதனால் அவருக்கு வந்து அது வந்து வசூல் ரீதியாக பாதிக்குது. அவருடைய கருத்தை அவர் சொல்கிறார். ஆனால் அவர் என்ன சொல்கிறாருன்னா, ஏற்கனவே போய் வந்து கேரளாவில் ஒருத்தர் போய் வழக்கு போட்டார், வழக்கு போட்டு நிப்பாட்டிட்டார், என் படத்தை யாரும் விமர்சிக்க கூடாதுன்னு ஒருத்தர் தடை வாங்கினார் அப்படின்னு ஒரு முன்னுதாரணம் சொல்கிறார். அந்த முன்னுதாரணத்தை பயன்படுத்தி இந்த மாதிரி வந்து விமர்சனத்துக்கு தடை விதிக்கணும் அப்படின்னு சொல்கிறார். இது என்ன வகையான நியாயம்னு எனக்கு தெரியல. அப்படி ஒரு சாத்தியமே இல்லை.
ஓகே
இன்றைக்கி யாரையுமே நீங்கள் கண்ட்ரோல் பண்ண முடியாது. இந்த நாட்டை ஆட்சி செய்யக்கூடிய அதிகாரமிக்கவர்களையே விமர்சிக்க முடியும் என்றால், ஒரு பொழுதுபோக்காக இருக்கக்கூடிய சினிமாவை ஒருவன் விமர்சிக்கவே கூடாதுன்னு சொல்கிறது ஜனநாயகத்தை மறுப்பது ஒரு சர்வாதிகார மனநிலை. நல்ல படத்தை எடுத்தால் நாங்கள் ஏன் விமர்சிக்க போகிறோம் அப்படின்னா விமர்சகர்கள் கேட்குறாங்க.
ஓகே சார். jyothika அவர்கள் சொன்னதுலேயும் நிறைய விஷயங்கள் வந்து இருந்துச்சு. அவங்களும் என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் வந்து இப்படி ரெண்டு நாள்லேயே இவ்வளோ நெகட்டிவிட்டி வரும்னு நாங்கள் எதிர்பார்க்கல, அவ்வளோ உழைப்பு இருக்குது, த்ரீ டியில் கொண்டு வந்திருக்கோம், இவ்வளோ உழைப்பு போட்டிருக்கோம், நீங்கள் எப்படி இப்படி விமர்சிக்கிறீங்க? நாங்கள் ஒத்துக்கிறோம், ஃபஸ்ட்டு ஒரு நான் ஒரு கால் மணி நேரம் அப்படி தான் இருக்குது, கொஞ்சம் இறைச்சலாக இருக்குது, ஒத்துக்கிறோம். மூணு மணி நேரத்தில் நீங்கள் இந்த கால் மணி நேரத்தை மட்டும் குறை சொல்கிறீங்க அப்படின்ற ஒரு விஷயத்தையும் அவங்க வைக்கிறாங்க சார். இதை எப்படி பார்க்குறீங்க?
சினிமா தேட்டருக்கும் ஆப்ரேஷன் தேட்டருக்கும் வித்தியாசம் இருக்குது. ஆப்ரேஷன் தேட்டரில் இருக்கிற வேதனையெல்லாம் நம்ம சினிமா தேட்டரில் அனுபவிக்க முடியாது. அது மாதிரி தான் இங்கே கூட மயக்க மருந்து கொடுக்குறாங்க. சினிமா வந்து உங்களுக்கு என்னென்னா என்டர்டெயின்மெண்ட்டுக்காக படம் பார்க்க வர்றோம்.
ம்
அதில் சுவராசியத்தோடு கலந்த ஒரு நல்ல கதை சொல்லப்படணும்னு நம்ம எதிர்பார்த்து வர்றோம். அது இல்லாமல் நாங்கள் காட்டுக்குள்ளே போய் படம் எடுத்தோம், எங்களை வண்டு கடிச்சிச்சு, நாங்கள் வந்து கேமரா தூக்கிட்டு வந்து மலை மேலே நடந்தோம், உச்சியில் நடந்தோம், அப்படி கஷ்டப்பட்ட படத்தை நீங்கள் பார்க்க மாட்டேங்கிறீங்கன்னு நம்ம யார்ட்டையாவது சொல்ல முடியுமா?
நீங்கள் கஷ்டப்பட்டது பிரச்சனை இல்லை, எங்களை பார்க்குறவனை கஷ்டப்படுத்திடாதீன்னு கேட்குறது தான் நமக்கு. அப்போ நீங்கள் அதனோட ரிசல்ட்டுங்கிறது என்ன அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குது. நல்ல படங்கள் நீங்கள் கொடுக்கும்போது மக்கள் கொண்டாடுவான். எத்தனையோ படங்களை கொண்டாடி இருக்கான் கடந்த காலங்களில், இனியும் கொண்டாடப்போ தான் போகிறான். அதனால் யாரையுமே வந்து வீழ்த்திடலாம், விமர்சனத்தின் வழியாக வீழ்த்திடலாம் அப்படின்னு நம்ம சொல்லவே முடியாது. இதெல்லாம் வந்து தனக்கு பாதிப்பு ஏற்படும் போது இந்த மாதிரியான முறையிடுறாங்களே தவிர இது யதார்த்தம் கிடையாது, உண்மை கிடையாது.
ஏன்னா jyothika அவர்கள் இப்படி எழுந்து ஒரு விஷயம் சொல்லுவாங்கன்னு யாருமே எதிர்பார்க்கல. அவங்க ஆரம்பத்திலே என்ன சொல்கிறாங்கன்னா, நான் வந்து சூர்யாவோட ஒய்ஃபாக நான் பேசலை, இல்லை ஒரு ஆக்ட்ரஸாக நான் பேசலை, ஒரு ரசிகையாக தான் பேசுகிறேன், ரசிகை jyothikaவாக பேசுகிறேன், இது வந்து ரொம்ப இதாக இருக்குது, படிப்புக்கு ஆதரவாகவும் நிறைய விஷயங்கள் பேசியிருக்கேன், அதனால தான் திட்டமிட்டு பண்ணுறாங்கன்றதெல்லாம் சொல்கிறாங்கன்ற மாதிரியான கருத்துக்கள்லாம் வருது சார்.
இல்லை, சூர்யாவுக்கு திரை நட்சத்திரமாக அவங்க ஜொலித்ததற்கு அல்லது jyothika வந்து ஒரு பெரிய நட்சத்திரமாக ஜொலித்ததுக்கு பின்னாடி ரசிகர்கள் தானே காரணமாக இருக்காங்க, பார்வையாளர்களும் பொதுமக்களும் தானே காரணமாக இருக்காங்க. இந்த அந்தஸ்தை தந்தது ஒரு நடிகன் என்கிற அந்தஸ்தை அல்லது ஒரு நட்சத்திரம் என்கிற அந்தஸ்தை தந்தது வந்து சங்கிகள் கிடையாது. அதனால் அவர்கள் விமர்சித்ததுனாலேலாம் இவர்கள் வந்து வீழ்த்தப்படுவாங்கன்னு அந்த கல்யாண கல்யாணத்தில் சொல்லுவாங்க இல்லையா, சீப் ஒழிச்சு வச்சா கல்யாணம் ரெண்டு போயிருமான்னு, அது மாதிரி தான் இது. அதனால் விமர்சனத்துக்கு அஞ்ச வேண்டிய அவசியம் இல்லை. விமர்சனத்தின் வழியாக உங்களை செதுக்கிக் கொள்ளணும். அதாவது ஒரு கல் வந்து சிற்பமாக எப்போ மாறுது அப்படின்னா அது செதுக்கப்படும் போது தான் மாறுது. விமர்சனம் என்பது ஒரு ஒரு சி ஒரு சிற்பமாகிற முயற்சி தான். உங்கள் படத்தை வந்து இதே எத்தனையோ படங்களை உங்கள் படங்களை கொண்டாடி இருக்காங்களா இல்லையா? jyothika நடித்த எத்தனையோ படங்களை வந்து முப்பத்தாறு வயது நிலை மாதிரி படங்கள் எத்தனையோ படங்களை மக்கள் கொண்டாடி இருக்காங்க, பாராட்டி இருக்கிறாங்க, நல்ல நடிகை அப்படின்னு பாராட்டியிருக்காங்க.
கண்டிப்பாக
அது மாதிரி தான் சூர்யாவை ஜெய் பீமில் நம்ம கொண்டாடலையா? எத்தனையோ படங்களை கொண்டாடி இருக்கோமே.
ஆஸ்கர் வரைக்கும் பரிந்துரை பண்ணுச்சு.
அவன் பரிந்துரைக்கப்பட்டது சூரரை போற்று போன்ற படங்களை கொண்டாடி இருக்கோம். அவன் கஜினி மாதிரி படங்கள் நடிக்கும் போதெல்லாம் அவரை கொண்டாடி இருக்கோம்ல. அவரை வந்து நம்ம எப்பொழுதுமே எதிர்த்து கொண்டு அப்படிங்கிற ஒரு இடத்த சங்கியல் வேணால் செய்யலாம், ரசிகர்கள் ஒரு நாளும் வந்து அப்படி செய்ய மாட்டாங்க. இந்த படத்தில் தவற விட்டதை நீங்கள் அடுத்த படத்தில் கதை இல்லாமல் நீங்கள் வந்து மித்த விஷயங்களுக்கு மெனக்கட்டிருக்கீங்க, முந்நூறு கோடி செலவு பண்ணோம், நானூறு கோடி செலவு பண்ணோம்லாம் சொல்கிறீங்க. கதையை கொஞ்சம் ஒரு ஒரு உயிரோட்டமான ஒரு கதையை நீங்கள் உருவாக்கி இருக்கலாம் அப்படிங்கிறதான் ரசிகர்கள் சொல்கிறாங்க.
அதான் அவங்க சொன்ன விஷயங்களே மூணு விஷயங்கள் தான். இந்த மாதிரி மியூசிக் ஓரளவுக்கு நல்லா இருந்துச்சு, அவங்களே அந்த ஓரளவுக்கு தான் சொல்கிறாங்க.
ம்
உண்மையில அவங்க சொல்கிற மாதிரி முதல் ஒரு கால் மணி நேரம் தான் பிரச்சனையாக இருக்கா சார், இல்லை மூணு மணி நேரம் பிரச்சனையாக இருக்கா kanguvaல?
அந்த படம் வந்து எதுக்கு எடுத்தாங்கன்னு இன்றைக்கி வரைக்கும் மக்களுக்கு தெரியல. சண்டை காட்சி நல்லா இருக்குது, காட்டுக்குள்ளே சண்டை போடுறாங்க பழங்குடியின மக்கள், அந்த அதெல்லாம் ஷோ ஓகேவாக இருக்குது, அதெல்லாம் ஓகே. ஆனால் கதைக்கு வந்து ஒரு ஒரு இலக்கு இல்லாமல் குறிதவறி சுடுறது மாதிரி ஒரு இலக்கு இல்லாத திரைக்கதை இருக்குது. அது இன்னும் வந்து மக்களோட கனெக்ட் ஆகாத ஒரு கதையாக இருக்குது. அதனால் மக்களுக்கு அது வந்து பிடிக்கல. மக்களுக்கு பிடிக்கும்படியான ஒரு விஷயம் இருக்கும்னா நிச்சயமாக அந்த படம் கொண்டாடப்படும்.
ஓகே, suriya இன்னும் மௌனம் காக்குறார், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடந்துட்டு இருக்கு. அவர் ஒரு வார்த்தை சொல்லி இந்த பிரச்சனைகள்லாம் முடிச்சு வைக்கலாம்ன்றதெல்லாம் நிறைய பேர் பேசிகிட்டு இருக்கிறாங்க.
ஊர்வாயை மூட உலை மூடி இல்லைன்னு ஒரு பழமொழியே இருக்குது.
யார் யார் என்னென்ன பேசுகிறாங்கிறத பூராமே கண்ட்ரோல் பண்ணுறது அப்படிங்கிறது நடைமுறையில் சாத்தியம் இல்லை. ரொம்ப வரம்பு மீறிய அவதூறுகளையோ வரம்பு மீறிய செயல்களையோ தான் கண்டிக்க முடியுமே தவிர, மக்கள் கருத்து ரீதியாக ஒருத்தருக்கு ஒரு அபிப்பிராயம் இருக்குது, அதை ஷேர் பண்ணுறாங்கிறதையெல்லாம் யாராலையும் தடுக்க முடியாது. இது மன்னர்கள் ஆட்சியில் இருக்கிற காலத்தில் கூட அதை தடுக்க முடியாது. இப்போ ஜனநாயக காலம், நிச்சயமாக அதுக்கு வாய்ப்பு இல்லை. அதனால் suriya அமைதி காப்பது தான் நல்லது. ஒரு படத்தில் வந்து நீங்கள் வந்து கவனம் பெறலை அப்படின்னா அடுத்த படத்தில் கவனம் செலுத்துறதுக்கு மூலமாக வெற்றி தான் அவங்களுக்கு பதிலாக இருக்க முடியுமே தவிர, இந்த படத்தை போய் பரவாயில்ல சரியில்லைனாலும் இந்த படத்தை போய் பாருங்கன்னு யாரும் சொல்ல மாட்டாங்க.
Okay sir. Okay sir. இப்போ கிட்டத்தட்ட ஒரு நூற்றி இருபது கோடி நூற்றி முப்பது கோடின்ற மாதிரி போயிட்டு இருக்கு kanguva. இதுக்கு முன்னாடி ஞானவேல் அவர்கள் என்ன சொல்லியிருந்தாருன்னா, நான் வந்து ஜிஎஸ்டி சலானோட எல்லாத்தையும் போட்டு விட்றேன், ஸ்டூடியோ கிரீனில் நீங்கள் பாருங்கள் அப்படின்ட்டு. இப்போ அதெல்லாம் வேறு கேட் கேட்டுட்டு இருக்கிறாங்க, எப்போ சார் போடுவீங்க, நீங்கள் அஃபீஷியலாக விட்றீங்க, இந்த செலான்னு ஏதாவது சொல்லிட்டு இருந்தீங்களே ஜிஎஸ்டிலாம் போடுறேன், அதெல்லாம் எப்போ போடுவீங்கன்னு அவர் ஒரு பக்கம் அடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க.
இல்லை, எந்த திரைப்படத்துக்காக இருந்தாலும் ப்ரொமோஷன் பண்ணும்போது இந்த படம் வந்து பயங்கரமாக ஓடும் அப்படின்னு தான் இசை வெளியீட்டாளர் பேசுவாங்க. ரொம்ப சுமாரான படத்தையே உலகத்தரமான ஒரு படம் தான் பேசுவாங்க. அது அது வந்து ஒரு மார்க்கெட்டிங் உத்தி. அதனால் அதை வந்து ஒரு தப்பாக எடுத்துக்க வேண்டிய அவசியம் கிடையாது. படத்துக்கு ஒரு பில்டப். ஏன்னா இன்றைக்கி நிறைய பொழுதுபோக்கு சாதனங்கள் வளர்ந்த பின்பு திரையரங்கத்துக்கு ரசிகனை கூட்டிகிட்டு வர்றதுக்கு இந்த மாதிரி டைலாக் தேவைப்படுது. அதனால் அதை குற்றச்சாட்டாக எடுத்துக்க வேண்டிய அவசியம் இல்லை. இந்த உலகத்திலேயே என் குழந்தை தான் எனக்கு ராசா, அவன் தான் வந்து அப்படின்னு ஒரு தாய் கொஞ்சிறான் இல்லையா, அது மாதிரி தான் கலை படைப்பும். அவர்கள் படைப்பை அவங்க உயர்வாக தான் பேசுவாங்க. ஒரு ஓலை குடிசையில் ஒரு கிழிஞ்ச துணியில் படுத்து கிடக்கிறவனையும் என் மகாராசான் தான் அம்மா வந்து தாய் வந்து குழந்தையை கொஞ்சிறா, அது மாதிரி தான் இது. அதனால் இதை தவறாக எடுத்துக்க வேண்டிய அவசியம்
ஓகே சார். Kanguva டூ எதிர்பார்க்குறீங்களா, இல்லை அதில் யாச்சும் தெளிவான கதையை சொல்லுவாங்களான்ற ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது சார்?
இல்லை. இதனுடைய தொடர்ச்சி தானே, அது எப்படி வந்து வேற ஒன்றா இருக்க முடியும்? அது வந்த பின்னாடி தான் அதை விமர்சிக்க முடியும். முன்கூட்டி நம்ம விமர்சிக்க முடியாது. ஆனால் இது ஒரு திருப்தி தரலை அப்படிங்கிறதுனால அது ஒரு விமர்சனத்துக்கு உரியதாக மாறி இருக்கிறது. அப்படி வேணால் அதை சொல்லலாம். எந்த படமாக இருந்தாலும், அதாவது ஒரு நல்ல கதைக்கு நீங்கள் பிரம்மாண்டம் செய்வது என்பது ஒரு மணப்பெண்ணுக்கு செய்யப்படுகிற அலங்காரம் போன்றது. மோசமான கதைக்கு நீங்கள் வந்து பிரம்மாண்டம் கூட்டுவது என்பது இறந்து கிடக்கிற பிணத்துக்கு மலர்களால் அலங்கரிப்பது போன்றது. அதனால் பிரச்சனை வந்து மலர்கள் மீது கிடையாது, நீங்கள் எதற்காக அலங்கரிக்கிறீர்கள் அப்படின்னு ஒன்று இருக்குது. நீங்கள் கதை உயிரோட்டமான ஒரு கதைக்குள்ளே இருந்து நீங்கள் பிரம்மாண்டத்தை காட்டினீங்கன்னா அந்த படம் வந்து வெற்றி பெறும். வெறும் பிரம்மாண்டம் வெற்றி பெறாது. அதுதான் அந்த கங்குவாவுக்கான செய்தியாக இருக்குது.
Okay sir. Okay sir. உங்கள் நேரத்தை ஒதுக்கி பல்வேறு கேள்விகளுக்கு தெளிவான பதில் சொன்னீங்க சார். ரொம்ப நன்றி சார்.